Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் kc palanisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், உங்க கட்சியினுடைய மூத்த தலைவர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருப்பவர், ஏற்கனவே கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காருன்னு கொஞ்சம் வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி அவர் இணைஞ்சிட்டார், ஒரு பிரச்சனை இல்லைன்னாங்க. திமுகவுக்கு போயிடுவாருன்னாங்க, தனி அணி ஆயிடுவாருங்குவாங்க, இப்படிலாம் ஏற்கனவே சொன்னதுதான். இப்போ மீண்டும் அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், பழைய சீனியர்களை ஒருங்கிணைக்கணுங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை சொல்லியிருக்கிறாரு. ஒரு ரெண்டு நாளா பரபரப்பை ஏற்படுத்திட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப சாதாரணமா சொல்லலை. sasikala பெயர் பயன்படுத்தி இருக்கிறாரு. ops அவர்கள் வந்து செங்கோட்டையன் அண்ணன் கோரிக்கையை ஏற்கிறேங்கிறாங்க. எப்படி சார் செங்கோட்டையன் அவருடைய இந்த அறிக்கை அதிமுகவில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க ஒரு சீனியரா பாக்குறீங்க?
நிச்சயமாக இது எல்லா அதிமுக தொண்டர்களின் எதிர்பார்ப்பாக, தமிழ்நாட்டு மக்களது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதைத்தான் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள்ல ஒருங்கிணைப்பு குழு என்ற ஒரு குழுவை ஏற்படுத்தி நாடாளுமன்ற தேர்தல் நம்முடைய தோல்விக்கு பிறகு எதிர்வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுக ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும், ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை நான் வலியுறுத்தி இருந்தேன். திரு செங்கோட்டையன் அவர்களே இன்றைக்கு அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதன் அடிப்படையில் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் திரு எஸ் பி வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன், சி வி சண்முகம் எல்லோருமே திரு எடப்பாடி பழனிசாமி இடத்துல இந்த கருத்தை, இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்ப சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிற காரணத்தினால அந்த கருத்து ஒரு அழுத்தம் தெரிவித்து இது உடனடியாக வருகிற டிசம்பர் மாதத்துக்குள் இணைப்பு முடியணும். அப்ப இன்னொரு பத்து நாளுக்குள்ள திரு எடப்பாடி பழனிசாமி தன் கருத்தை தெரிவிக்க வேண்டும், இந்த ஒற்றுமைக்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று திரு செங்கோட்டையன் இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கிறார். அது வரவேற்க தகுந்தது, பாராட்ட தகுந்தது.
ம் இல்ல, இது இந்த கருத்தை உங்களை போன்றவர்கள் பலமுறை சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு பழைய அதிமுக வேணும் அப்படிங்கிறத நீங்க பலமுறை நம்ம நேர்காணல்கள், ஊடக விவாதங்களை நீங்க தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. செங்கோட்டையனும் இப்போது சொல்லியிருக்கிறார், ச sasikala மீண்டும் சேர்க்கப்படணும், ops நீங்க திருப்பி சேர்க்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கை. ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாடி ஆறு முன்னாள் அமைச்சர்களுடன் எடப்பாடியில் நடந்த மீட்டிங், இதெல்லாம் அவ்வப்போது செய்திகளா வருதே ஒழிய மற்றபடி வந்து எடப்பாடிகிட்ட வந்து ops, sasikala, ttv இந்த மாதிரி யாரும் சேர்த்துக்க கூடாது, என்னுடைய தலைமை மட்டும்தாங்கிறதுல அவர் தொடர்ச்சியா உறுதியா இருக்கிறாரு. அதை வந்து எல்லாருமே சொல்றாங்களே, அவங்கள சேர்த்துக்க கூடாதுங்கிறதுல அமித்ஷாட்டியே கண்டிஷனா போட்டாருன்னு சொல்றாங்க. இவங்களை சேர்த்துக்கிறதா இருந்தா வேணாம் அப்படின்னு அமித்ஷாட்டியே கண்டிஷன் போட்டு தான் இந்த அலைன்ஸை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்றாங்க. அப்புறம் செங்கோட்டையன் சொல்லும் போது மட்டும் அவர் ஏத்துக்குவாரா?
இல்ல, அமித்ஷாட்ட உட்கட்சி பிரச்சனைகளில் அவர்கள் தலையிடக்கூடாது என்றுதான். அமித்ஷாட்ட செங்கோட்டையன் பேசக்கூடாதுன்னு எல்லாம் ஒண்ணு சொல்லல. அப்ப செங்கோட்டையனும் இன்றைக்கு நாங்கள் முன்னெடுப்போம்னு தான் சொல்றாரு. யார் அந்த நாங்கள்? அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் இந்த கருத்தை இதற்கு முன்பு வலியுறுத்தி இருக்கிறாங்க. எல்லோருமே முக்கியமானவர்கள். அடுத்து ஒரு பலமான கூட்டணியை கொண்டிருக்கிற திமுகவை தேர்தலில் வீழ்த்துவதற்கு இந்த ஒருங்கிணைப்பு மிக அவசியம். இதுல திரு எடப்பாடி பழனிசாமி தனிப்பட்ட முறையில் எதை விரும்புகிறார், யாரை ஏற்றுக்கொள்கிறார், எது வேண்டாம், அதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் கட்சி என்று வருகிற பொழுது ஒரு வலிமையான அதிமுக கட்டமைக்கப்பட வேண்டும் என்கிற கருத்து எல்லா மட்டங்களிலும் தொண்டர்களிடத்துல அதிகமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் அதை எதிர்பார்க்கிறார்.
ம் ம் இல்ல, அந்த அந்த எதிர்பார்ப்பு அதிமுகவிடம் இருக்கு, அதெல்லாம் சரி. ஆனா இந்த முறை அந்த பத்து நாள் கெடுங்கிறது எடப்பாடியே எப்படி பயமுறுத்தும்? ஏன்னா எடப்பாடி கிட்ட இந்த கோரிக்கை புதுசு கிடையாதுல்ல. kc palanisamy வச்சுட்டாரு, புகழேந்தி பல முறை எடப்பாடியை பற்றி விமர்சனம் பண்ணிட்டாரு, ஓ பன்னீர்செல்வம் வச்சுட்டாரு, ttv தினகரன் வந்து பல முறை விமர்சனம் பண்ணிட்டாங்க. ஏன் admk தலைவர்களாக இருக்கக்கூடிய, மன்னிக்கணும், பாஜக தலைவர்களாக இருக்கக்கூடிய nainar nagenthran உட்பட ops, sasikala இவங்கெல்லாம் ttv தினகரன்லாம் பெருந்தன்மை மிக்கவர்கள் தான், அவங்கெல்லாம் திருப்பி வரணும் அப்படின்ட்டாங்க. யார் சொல்லி நடக்கலையே சார். எடப்பாடி அவர்கள் வந்து தோல்வி எனக்கு பிரச்சனை கிடையாது, வெற்றி எனக்கு தேவை கிடையாது, கட்சி என் கட்டுப்பாட்டுல இருக்கணும், குறைந்தபட்சம் கொங்கு மண்டலம் என் கட்டுப்பாட்டுல இருக்கணும், பரவாயில்ல எனக்கு தேவையில்லை, அந்த முடிவுல தானே அவர் தொடர்ச்சியா இருக்கிறாரு. போன முறை மக்களவையில ops சுயேட்சையா நின்று ரெட்டலையை ஜெயிக்கிறாரு, ஜெயிக்கல அதிக ஓட்டு வாங்குறாரு. தேனி, மதுரை, ராமநாதபுரத்துல என்ன ரிசல்ட்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு கட்சிக்காரரா அது உங்களை எந்த அளவுக்கு பாடுபடுத்தி ரெட்டலைய ஒரு சுயேட்சையை ஜெயிக்கிறதெல்லாம் நீங்க எப்படி நீங்க அதை ஃபீல் பண்ணிருப்பீங்கன்னு தெரியும். ஆனா இப்ப அப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தேவையில்லைங்கிறாரே, திருச்சிக்கு தெக்க கட்சி தேவையில்லைன்னு ஒரு முடிவு பண்ணிட்டாரா எடப்பாடி?
இல்லையா, அதிமுகல யாரும் இப்ப இந்த கருத்துக்கள் எடப்பாடி பழனிசாமியை பயமுறுத்துறதுக்காக வைக்கப்படுகிற கருத்துக்கள் அல்ல. அடுத்து அதிமுக என்பது ஒரு பொது சொத்து. புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். திரு செங்கோட்டையன், நான் போன்றவர்கள் எல்லாம் எழுபத்தி ரெண்டுல இருந்து இந்த கட்சியில பயணிக்கிறவர்கள். அதனால திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களது சொந்த விருப்பு வெறுப்புகள் வேறாக இருக்கலாம். நீங்க ஜெயலலிதா அம்மா கூட பாத்தீங்கன்னா சட்டமன்றத்திலேயே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணுல ஒரு பதிவு விட்டுருப்பாங்க. எனக்கு தேமுதிகவோடு கூட்டணி வைப்பதில் விருப்பம் இல்லை, தேமுதிக இல்லாமலே அதிமுக வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை இருந்தது. ஆனால் கட்சிக்காரங்க அதிமுக காரங்க தேமுதிக கூட்டணியில இருக்கணும் என்று விருப்பப்பட்டாங்க. அவங்க விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் அந்த கூட்டணியை வைத்தேன். இது சொல்லியிருக்காங்களா இல்லையா சட்டமன்றத்துல? அப்ப ஜெயலலிதா அம்மாவே அவர்கள் விருப்பம் வேறையா இருக்கலாம். ஆனா கட்சி தொண்டர்கள் என்ன விரும்புகிறார்கள், களத்துல களப்பணியாற்றி வெற்றி வைக்க வெற்றி பெற வைக்க வேண்டியவர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க, அப்ப அதை நோக்கி பயணிக்க வேண்டியது ஒரு தலைவருடைய கடமை. அப்ப அந்த கடமையை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பு.
ம் இல்ல, ஆனால் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றப்ப இப்ப ஏற்கனவே தெற்கே வந்து அதிமுகவினுடைய ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த பகுதி. எப்படி மேற்கு மண்டலம் உங்க பகுதி அதிமுகவுக்கு பலமான பகுதியோ அதே மாதிரிதான் தெற்கும். திண்டுக்கல் மாயத்தேவர் வெற்றி பெற்றதுல இருந்து உங்க பகுதியில் அரங்கநாயகம் வெற்றி பெற்றதுல இருந்து தொடர்ச்சியா அது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கான பகுதியாக இருந்ததே எல்லாருக்கும் தெரியும். சில சமயங்கள்ல தான் மாறி இருக்கு. அதுவும் பெரும்பாலும் சட்டமன்ற தேர்தலில் தெற்கு மேற்குனாலே ரெட்டலைக்கு தான். கடைமடை பகுதி சென்னை வட தமிழகம் தான் கொஞ்சம் திமுகவுக்கு சாதகமா இருக்கும். ஆனால் இப்ப அந்த ரிசல்ட்டே மாறுதே சார். இப்ப உங்க கொங்கு மண்டலம் மட்டும்தான் admk பக்கம் இருக்கு கடைசி கால ரிசல்ட் படி, சட்டமன்றப்படி. தெற்கெல்லாம் அந்த பழைய அதிமுகவே இல்லையே. உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ராமநாதபுரத்துல அதிமுக என்ன மாதிரியான ரிசல்ட்டுக்கு போயிருச்சு, மதுரையில bjp க்கு அடுத்த மூணாவது இடமா போயிருக்கு, திருநெல்வேலியில மூணாவது இடத்திற்கு போயிருக்கு, தேனியில. சோ எம்ஜிஆர் நின்ன தொகுதி, ஜெயலலிதா அம்மையார் நின்ன தொகுதியிலேயே ரெட்டலை வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு போகின்ற சூழல் வந்த பிறகும் கூட அவர் ஓபிஎஸ் தள்ளி வைக்கணும்னு தானே eps தொடர்ச்சியா நினைக்கிறாரு. இப்ப செங்கோட்டையன் சொல்றது மூலமா மேற்கு மண்டலத்திலையும் ஒரு தாக்கம் ஏற்படுமா? இல்ல எடப்பாடி ஏதாவது ஒரு அசைவு ஒரு ஒரு தாக்கத்துக்கு வருவாரா? ஏன்னா ரிசல்ட் கீழே போனதை அவர் பார்த்துட்டாரு, எடப்பாடி பார்க்காம இல்ல, ரிசல்ட் போனதுக்கு அப்புறம் பார்த்ததுக்கு அப்புறமா அவர் முடிவு எடுக்கலையே.
இப்ப நீங்க பல புள்ளி விவரம் சொன்னீங்க இல்லையா, அநேகமா திரு எடப்பாடி பழனிசாமி ஜீவா சொல்ற இந்த புள்ளி விவரங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது இணைப்பு அவசியம் என்று உணர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடந்த காலத்துல இத ஒருத்தர் சொல்ற பொழுது அது காது கொடுத்து கேட்காம இருக்கலாம். பல பேரும் சேர்ந்து தேர்தல் நெருக்கத்துல ஒரு மொமெண்டம், ஒரு அழுத்தம் அதிகமாகி எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அதாக இருக்கிற பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி மட்டும் அதற்கு தடையாக இருக்க மாட்டார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம் இப்போ எடப்பாடி கடைசியில கட்டுப்படுவாருன்னு நினைக்கிறீங்க?
கட்டுப்படுவார்னு நம்ம ஏன் எடுத்துக்கணும்? அவரும் இந்த இயக்கத்தை ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார் என்று நம்ம எடுத்துக்கலாம். அவர் அதிகபட்சம் என்ன நினைக்கலாம், அவர் தலைவரா இருக்கணும்னு நினைக்கலாம், அவர் முதலமைச்சராக இருக்கணும்னு நினைக்கலாம், அவர் பொதுச் செயலாளராக இருக்கணும்னு நினைக்கலாம். ஆனால் அதிமுக தேர்தலில் வெற்றி பெற்று விடக் கூடாதுன்னு நினைக்க மாட்டார்ல, அது நினைக்க மாட்டார்ல. அப்ப அப்படி வெற்றி பெற வேண்டும் என்றால் இது தேவை என்றால் அந்த தேவையை நோக்கி அவர் பயணிப்பார்ல.
இல்ல, ஆனா நீங்க சொல்றது புரியுது. தான் இருக்கிற கட்சி தோத்து போகணும் அப்படின்னு கண்டிப்பா யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனா ஓபிஎஸ் கை மீண்டும் ஓங்கிவிடக்கூடாது, sasikala மன்னார்குடி அவர்களுடைய தன்மை திருப்பி வந்து விடக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறாருல. அப்படி அவர் நினைக்கிறது ஓப்பனாவே தெரியுதுல.
எல்லாம் கடந்த காலம், நீங்க சொல்றது கடந்த காலம்.
அதான் ஓபிஎஸ் சொல்லிட்டாருல, எந்த தியாகத்துக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டாரு. sasikala அவங்க தேர்தலே நிக்க முடியாது. தினகரன் வேற கட்சி வச்சிருக்கிறாரு, தினகரன் வேற கட்சி வச்சிருக்கிறாரு.
ஆமா,
அப்ப இது ஒண்ணு பெரிய தீர்க்க முடியாத
அல்ல, அவருடைய கட்சியே அதிமுகவை மீட்பதற்கு தான் சொல்லி தானே அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. அவருடைய கட்சி நீங்க அதிமுக இருந்து பிரிச்சு எப்படி பார்க்க முடியும்? அவருக்கு என்ன தனி கொள்கை என்ன இருக்கு? அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா தானே அவரு சொல்றாரு.
ஜீவா, நம்ம கடந்த காலங்களை பத்தி நம்ம அலசி ஆராய்வதை விட ஒன்றுபடலாம் வென்று விடலாம் என்பதுதான நம்பிக்கை. இன்றைக்கு இன்றைய தேதிக்கு ஒன்றுபட்டு விடலாம் வென்றெடுத்து விடலாம் என்பதுதான ஒரு தாரக மந்திரமாக அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களை எதிர்பார்க்கிறாங்க.
இப்ப இந்த செங்கோட்டையனுடைய இந்த கருத்தை வேலுமணி, தங்கமணி, கருப்பண்ணன் எல்லாரும் ஆதரிக்கிறாங்களா?
வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் எல்லோரும் இணைந்து சென்றுதான் இந்த கருத்தை வலியுறுத்தி இருக்காங்க.
ம்
இன்னைக்கு செங்கோட்டையன் சொல்ற பொழுதே வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன் எல்லோரும் சென்றுதான் இந்த கருத்தை நாங்க வலியுறுத்துறோம்னு தானே சொல்றாங்க.
ம் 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 வலியுறுத்துன்னு சொன்னாலுமே உங்களுக்கு தெரியாதுல்ல, அதுவும் நீங்க மேற்கு மண்டலத்தை சேர்ந்தவர். கே சி கருப்பண்ணனை முன்னிலைப்படுத்தணும், செங்கோட்டையன் போனா போகட்டுங்கிற மண் மைண்ட் செட்டுக்கு எடப்பாடி எப்பயோ வந்துட்டாரு. கொஞ்சம் சீனியர் லீடர், கருத்து சொல்றவங்க, எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறவங்கள ஒதுக்கி வைக்கிற மனநிலை எடப்பாடிக்கு வந்துருச்சு. தான் பேச்சை கேட்கறவங்க இருந்தா போதும் மைண்ட் செட் வந்துருச்சுங்கிறது தொடர்ச்சியா பத்திரிகைகளை வருது. குறிப்பா கே சி கருப்பண்ணன் அவருக்கு வேண்டப்பட்டவரா இருக்காரு, ஏதோ ஒரு வகையில சொந்தக்காரராகவும் இருக்கிறாரு. அந்த வகையில அவரை ப்ரொமோட் பண்றதும் செங்கோட்டையனை வெளியேற்றுறதும் ஒரே மாதிரி நடக்குது. அதனால செங்கோட்டையன் போறதை எடப்பாடி ஒரு பாதிப்பா நினைக்க மாட்டாருன்னு தொடர்ச்சியா சொல்றாங்களே.
இல்ல, நீங்க சொல்றது எல்லாமே கடந்த காலங்களாக இருக்கலாம். ஆனா நிகழ்கால தேவைகளை அவர் இன்றைக்கு உணர்ந்திருப்பார் என்றுதான் நம்ம பார்க்கணும். நீங்க சொல்லக்கூடிய எல்லா கருத்துக்களுமே சரி, ஆனா அதெல்லாம் கடந்த கால கருத்துக்கள். நிகழ்காலத்துல இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்பதைத்தான் அவர் விரும்புவார்,
சோ எடப்பாடி அப்படி நிலைக்கு வந்திருப்பாரு அப்படின்னு நீங்க நம்புறீங்க அல்லது ஆசைப்படுறீங்க, அப்படிதானே?
எதிர்பார்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ரொம்ப சிம்பிள் சைக்காலஜி. உங்களுக்கு எனக்கு அவர் வெற்றி பெறணும்னு நினைக்கிற பொழுது ஒரு முதலமைச்சர் வாய்ப்பு இருக்கிறவர் மட்டும் இல்ல இல்ல நம்ம ஜெயிச்சிடக்கூடாதுன்னு நினைப்பாரா என்ன? சரி, எல்லாமே எதுக்காக சொல்றோம்? பொழுது போகலன்னு சொல்றோமா என்ன? அதிமுக எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்ப்பா, அதுக்கு தேவைன்னு சொல்றோம். ஜெயிச்சா அதுல அதிகபட்ச பலனாளி யாரு? அவர் தான் அதிகபட்ச பலனாளி. அப்ப அதையே அவர் மறுக்கணும்?
இல்ல, உங்களுக்கே தெரியும், modi வந்தபோது ops பார்ப்பதை தவிர்த்தார்.
ttv யை சமீபத்தில் மூப்பனார் விழால அழைக்க கூட இல்லை. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் ஒரு மாநாடு நடத்துறாரு, அதுலயும் ttv யை கூப்பிடல. அப்ப பாஜகவே ஓபிஎஸ் வேணா ttv வேணா அப்படின்னு eps மைண்ட் செட்டுக்கு ஏற்றாப்புல நடந்துக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல. இப்ப ஓபிஎஸ் ஓ ஓ பண்ருட்டி ராமச்சந்திரன்லாம் நம்ம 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 விஜய் கிட்ட போயிருவோங்கிற அளவுக்கு ஓபிஎஸும் பண்ருட்டி ராமச்சந்திரனும் திட்டமிடுற மாதிரில செய்திகள் வந்துச்சு. அப்ப bjp யே எடப்பாடி என்ன நினைக்கிறாரோ அதைத்தானே செய்யற மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. ஓபிஎஸ் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, ttv யை மரியாதை ஒரு அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா அப்ப eps வந்து நான் bjp யோட டீல் போட்டுக்கிறேன் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாருன்னு தானே அர்த்தம்.
கடந்த காலங்கள்ல ஒருவேளை சில பேர் தனியா எடப்பாடி கிட்ட பேசுறாங்க, அதை வச்சு எல்லாரையும் சேர்த்துறாங்கன்னா இதுவரை எடப்பாடியை நம்பி பயணித்தவர்கள் தவறாக நினைச்சிருக்கலாம், நினைச்சுக்குவாங்க, அவங்கள ஏதாவது தவறா நினைச்சுப்பாங்க. அதனால இப்படி ஒரு அழுத்தம், ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகிற பொழுது எடப்பாடி பழனிசாமியும் பரவாயில்ல, எல்லோரும் இதை எதிர்பார்க்கிறாங்க, அதை நம்ம செய்வோம் என்று அவர் அதற்கு இசைவு கொடுப்பதற்கு தானே அதிக வாய்ப்பு இருக்கு.
இல்ல, ஆனா ஒரு சீனியரை பார்த்து அவர் பயப்படுகிறாருங்கிறது உண்மையா? எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறவங்க, நம்மளோட சீனியர்ஸ், ஓபிஎஸ் இவங்களாம் வந்து ம்
அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்ம ரொம்ப சிம்பிள். இதுல இதுல வந்து ரொம்ப சிம்பிள், ஒன்னா சேர்ந்தா ஜெயிச்சிடலாம். இது ஒரு பர்செப்ஷன் தமிழ்நாட்டு அளவுல பெரிய அளவுல இருக்கு. அப்ப அதை அப்படி வென்றால் அதிகபட்ச பலன் பெறக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி. அப்ப ஏன் அவர் அதுக்கு தடையா இருக்கணும்? நான் சிஎம் ஆனாலும் எங்கேயாவது அவர் சொல்லியிருக்காரா, நான் சிஎம் ஆகிற ஆசை எனக்கு இல்லைங்க, நான் சிஎம் ஆகலைன்னா கூட பரவாயில்லைங்க, அதிமுக ஜெயிச்சிடக்கூடாதுங்கன்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா?
இல்ல, அவர் அப்படி சொல்லல. ஆனா கண்ணுக்கு முன்னாடி அதிமுக சிதறுவதை அவர் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாரு. இவருடைய பிடிவாதத்தால் தான் சிதறுதுன்னு எவ்வளவோ சீனியர் சொல்றாங்க, கேட்டுக்கிட்டு தானே இருக்காரு.
சட்டமன்ற தேர்தல் அதை பார்க்க மாட்டார்ல, அவர் ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாரு.
இல்ல, அவர் வெற்றி பெறணும்னா இப்ப இப்ப இந்த ஒருங்கிணைவுக்கு எடப்பாடி ஒப்புக்கொள்ளலைன்னா அவர் தனித்து விடப்பட்டு செங்கோட்டையனா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும்.
அது ஒப்புக்கொள்வார்னு நம்ம எதிர்பார்ப்போம், அது நடக்கும்னு எதிர்பார்ப்போம். அப்படி அது இல்லைன்னா ஏன் ஒப்புக்கொள்ளங்கிறதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாரோ அந்த காரண காரியங்களோட அவருக்கு புரிய வைப்போம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப ராமநாதபுரத்துல அதிமுகவின் ஒரு அடையாளமா இருந்த அன்வர் ராஜா போயிட்டாரு, ஓபிஎஸ்ஏ போய்
இதெல்லாம் கடந்த காலம். ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் நின்னது, ராமநாதபுரத்துல அன்வர் ராஜா திமுகவுக்கு போனது, இதெல்லாம் கடந்த காலம். நம்ம வந்து ஃபார்வர்டு லுக்கிங் பார்ப்போம். அஞ்சா அஞ்சு ஒன்பதுல இருந்து இப்ப வர்ற டிசம்பருக்குள்ள நடக்க போற நிகழ்வுகளை பார்ப்போம்.
ம். ஓ! அந்த மாதிரி நீங்க யோசிக்கிறீங்க.
நான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஒரு ஒன்றுபடணும்னு சொன்னேன்.
ஏன்னா ஆ. ஆ, ஆ.
அதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு செங்கோட்டையன் வந்து ரியாக்ட் பண்றதுக்கு, இல்லையா?
ஆ, ஆ. ஆ, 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 ஆ. ஆமா. இல்ல அதனாலதான் சொன்னேன்.
வெளிப்படையா மறைமுகமா
நீங்க இல்ல இல்ல நீங்க தொடக்க காலத்துல ஆ. இல்ல இல்ல நீ ஆ, ஆ, ஆ.
மறைமுகமா போய் பேசினாங்க. வெளிப்படையா அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அதை கருத்து சொல்றதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு.
ம்.
மீதம் இருக்கிறவர்களுக்கு இன்னும் ஒரு மாசம் ஆகட்டும், ரெண்டு மாசம் ஆகட்டும், எப்படி இருந்தாலும் ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வலிமையான ஒன்றுபட்ட அதிமுக உருவெடுக்கும்.
ம். இல்ல இப்ப நீங்க தொடக்கத்திலிருந்தே இந்த விஷயத்த நீங்க பதிவு செஞ்சுட்டு வந்தீங்க. இந்த மாதிரி ஒன்றுபட்ட அதிமுக, எடப்பாடி த எதேச்சையா செயல்படக்கூடாது, அதிமுக தன் திராவிட தன்மையை இழந்து கொண்டு வருகிறது, திமுக எதிர்ப்பு டெல்லி எதிர்ப்பு தான் அதிமுகவின் அடையாளம், ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி அதுதான், எம்ஜிஆர் ஆட்சியில நீங்க எல்லாம் டெல்லியில இடம்பெற்ற நபர், இவ்வளவு பேர் சொல்லி அவர் இது கேட்கல. இப்பயும் அதிமுக மீது வைக்கக்கூடிய இன்னொரு விமர்சனம், பாஜகவுடன் கூட்டணி என்பதில்ல, பாஜகவினுடைய கைப்பாவையா மாறிட்டாங்க, பெப்பட் கவர்மெண்டா இருக்கு, இது முழுக்க அமித்ஷா தான் இயக்குறாருங்கிற அந்த விமர்சனம் இருக்கு. அந்த விமர்சனம் வந்து ஒரு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாத அதிமுக வெற்றிய?
இவ்வளவு இவ்வளவு கஷ்டப்பட்டு ஜீவா சொல்லணுங்கிறது இல்ல. தொண்ணூத்தி ஒன்பது கிலோ எடை வைப்போம், அப்ப சாயாது. ஒரு அஞ்சு கிராம மறுபடியும் அதுக்கு மேல வைப்போம், டப்புன்னு சாஞ்சிரும். அதனால இவ்வளவு நாள் நடக்காம இருந்திருக்கலாம், இப்ப அது நடந்துடலாம்.
ம். இல்ல அந்த பாஜக அலைன்ஸ் ஒன்றுபட்ட அதிமுக பிளஸ் பாஜக இருந்தாலுமே அதிமுக வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நிச்சயமா ஒன்றுபட்ட அதிமுக அது உருவாகும். பாரதிய ஜனதா கட்சியும் அதற்கு உறுதுணையாக இருப்ப இருக்கும் இன்றைய தேதிக்கு.
ம். அப்ப அப்ப செங்கோட்டையனை பிளே பண்றதே அமித்ஷான்னு எடுத்துக்கலாமா? செங்கோட்டையனை வச்சே அந்த இதை நடத்துறாங்கன்னு.
மறுபடியும் போறீங்க. அப்ப அதனால எடப்பாடி பழனிசாமி இதுக்கு ஒத்துக்க கூடிய நிலைதான் இருக்கும்னு சொல்றோம்.
இல்ல ஏற்கனவே செங்கோட்டையன் விமர்சனம் வச்சப்ப டெல்லி போயிட்டு வந்ததுக்கு
அதனால செங்கோட்டையன் bjp ஆபரேட் பண்ணுது, அதனால bjp உள்ள விடக்கூடாது, காவி மயம் ஆயிடக்கூடாது அதிமுக, இதெல்லாம் வேண்டாம். ஒன்றுபட்ட அதிமுக இப்ப உருவாகும். வர்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தோம். ரெண்டு தேர்தல்ல அதிமுக தொடர்ந்து தோத்தது இல்ல, ரெண்டு தேர்தல்ல திமுக தொடர்ந்து ஜெயிச்சது இல்ல. ஒன்னா சேர்ந்தா தான் ஜெயிக்க முடியும். இதை எல்லோரும் உணர்ந்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமியும் உணர்வார். குறைந்தபட்சம் அவருடைய சுயநலத்துக்காகவாவது இதை ஏற்றுக்கொள்வார்.
இப்ப நீங்க ம் இல்லைன்னா தனித்து விடப்படக்கூடிய அபாயம் இருக்கு, அந்த இதை சொல்லியாவது இது பண்ணுவாரு அப்படின்னு பாக்குறீங்க. இப்ப செங்கோட்டையன் போன்றவர்கள் எடுக்கிற முயற்சியில துணை முதலமைச்சர் இந்த மாதிரி கான்செப்ட் அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குல்ல.
அது யாருக்கு எந்த அமைச்சரவை, எங்கேயாவது ஒரு இடத்துல இது எங்க சண்டை வருங்கிறதையே நோக்கி பயணிக்கிறீங்களே.
செங்கோட்டையன் ஓபிஎஸ் தான் மீண்டும் சேர்றேன்.
யார் துணை முதலமைச்சர், யார் துணை பொதுச் செயலாளர், யாருக்கு பிடபிள்யூடி, ஓபிஎஸ்க்கு ஹைவேஸ் கிடைக்குமா, பிடபிள்யூடி கிடைக்குமா, இதெல்லாம் அமைச்சரவை அமைச்சரவை பேசலாம்.
இல்ல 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 எதா ம் <laughs> இல்ல இல்ல இது இது வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நான் முத ஒன்றிணைறதுக்கே சில புள்ளிகள் வைப்பாங்கல்ல, துணை முதலமைச்சர் வேணும், பொதுச் செயலாளர் வேணும்.
இந்த தேதிக்கு cross the bridge when it comes.
Ah ah
We will cross the bridge when it comes.
Okay.
இப்ப இப்ப இருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் ஒரே ஒற்றை புள்ளி தான், ஒன்றுபட்ட அதிமுக.
அதிமுகவினுடைய ம் டிசம்பருக்குள்ள நடந்துரும்னு நினைக்கிறீங்க நீங்க?
டிசம்பருக்குள்ள நடந்துரும்னு சொல்றேன்.
ம் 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 ஓகே. இப்போதைக்கு செங்கோட்டையனுக்கு ஆதரவா எல்லா முன்னாள் அமைச்சர்களும் இருக்கிறாங்க. அந்த ஆறு ஏற்கனவே கோரிக்கை வச்ச ஆறு.
அதிமுகவுக்கு ஆதரவா ஒட்டுமொத்த தமிழ்நாடு இருக்கு.
ஒன்று பட போகிற, ஒன்று படணும்னு நினைக்கின்ற, அப்படிதானே?
இருக்கிற ஒன்றுபட்டு கொண்டிருக்கிற
அதான் ஆஹ் சரி, ஒன்றுபட்டு கொண்டிருக்கிற அப்படின்னு புரிகிறது.
The process, ஆமா, ball started rolling, momentum started.
அது எழுபத்தி ஏழு ஓகே எழுபத்தி ஏழுல இருந்து அதான் Okay எழுபத்தி ஏழில் இருந்து எம்ஜிஆர் முதன்முறை முதலமைச்சர் ஆனதுல இருந்து கட்சியோடு பயணிக்கின்ற ஒரு மூத்த உறுப்பினர், நிர்வாகி. எம்ஜிஆர் காலத்திலேயே நீங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க. ஜெயலலிதா அம்மையார் காலம் இது தொடர்ச்சியா இருக்கின்ற ஒரு நபர் என்ற அடிப்படையில் அதிமுகவின் எதிர்காலம் குறித்தும் அதிமுகவின் தலைமை குறித்தும் ஒருங்கிணைப்பு குறித்தும் உங்களது கருத்துக்களை, பார்வைகளை, அனுபவங்களை முன் வச்சிருக்கீங்க. பார்ப்போம், இனி அதை மக்கள் முடிவு செய்வாங்க. எடப்பாடி அவர்கள் அதை எப்படி முடிவு செய்கிறாங்க பார்ப்போம். டெல்லி பாஜக இதை எப்படி இதை கொண்டு போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை விரிவாக பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.